அன்பான வணக்கங்கள் உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு தமிழ் விஸ்வாவசு வருஷம் எப்படி இருக்கும் இதுதான் பார்க்கறோம் உத்தரம் அப்படின்னா நீங்க ஒன்னா பாத்துல பிறந்தீங்கன்னா சிம்ம ராசியில பிறந்திருக்கீங்க உங்களுக்கு தெரியும் நீங்க ரெண்டு மூணு நான்கு பாத்துல பிறந்தவங்க கன்னி ராசியில பிறந்தவங்க இங்க நம்ம ராசி பலன் பார்க்கலாம் ஒருவேளை உங்களுக்கு ராசி பலன் பார்க்கணுங்கிறவங்க அதுக்குன்னு சிம்ம ராசிக்கும் கன்னி ராசிக்கும் தனித்தனியா வீடியோ போட்டிருக்கேன் அதுல பாருங்க இங்கே உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தால் உங்களுக்கு மட்டும் நீங்கள் எந்த ராசியில பிறந்திருந்தா சரி எப்படி இருக்கும் இந்த தமிழ் வருஷம் எப்படி பார்க்குறோம் அப்படி போது இந்த தமிழ் வருஷத்தில் முக்கியமான கிரகங்களுடைய பயிற்சி இருக்குது சித்திரை முப்பத்தி ஒன்றாம் தேதி குறிப்பாக இங்கிலீஷ்க்கு மே மாதம் பதினான்காம் தேதி ரிசபராசிலேருந்து மிதின ராசிக்கு குரு பகவானுடைய பயிற்சி இருக்குது அடுத்து பார்த்தீங்கன்னா வைகாசி நான்காம் தேதி குறிப்பாக மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகுல் காந்தி பயிற்சி ராகு கும்பத்துக்கும் கேது சிம்மராசிக்கும் வர்றாங்க ஆக குரு சனி ராகு கேது இந்த கிரகங்களுடைய பயிற்சி இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய இடம் இவங்களுடைய பார்வை இவங்க எந்த நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுறாங்களோ அதனுடைய பலன்கள் இதை அத்தனை கணக்கில் எடுத்துக்கிட்டு உத்தரம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பொது பலங்கள் நடக்கும் தான் சுருக்கமாக இப்போ பார்க்கறோம் இந்த வீடியோ பார்க்கறது முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்த நாவதுல வச்சுக்கிட்டு பாருங்கள் எந்த கிரகம் நன்மையை செய்தோ சமயத்தில் அதே கிரகம் நமக்கு தீமையான பலன்களையும் செய்யும் அதே மாதிரி ஒரு கிரக நன்மையை செஞ்சா இன்னொரு கிரகம் தீமையான பலன்களை செய்யும் இதை மனசுல வச்சுக்கிட்டு பாருங்கள் எல்லா கிரகங்களும் நல்ல கிரகங்கள் தான் எல்லா கிரகங்களும் பாவ கிரகங்கள் தான் அப்படி பார்க்கிறபோது உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் உங்களுடைய கௌரவம் புகழ் அந்தஸ்து கூடுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு புகழ் அந்தஸ்து மட்டுமில்ல பண வசதி இருக்கா மெயினாக நீங்கள் கேட்குறது புரியுது இந்த வருஷம் உங்களுக்கு பணம் பொருள் ஏதோ ஒரு விதத்தில் கையில் இருந்துக்கிட்டே இருக்கும் மணி ரொட்டேஷன் கையில் இருக்கும் குறிப்பாக கடந்த காலங்களில் பெரிய லெவலில் செலவினங்கள் இருந்தால் கூட இந்த வருஷம் அதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு யாருடைய பணமாக உங்கள் கையில் ஹேஷ் அண்ட் ஹேண்டாக இருந்துக்கிட்டே இருக்கும் யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது அதுலேயும் உத்தர நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த வருஷத்துல உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் பெரிய நவண்ட ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் நீங்கள் வெளியூரில் வெளிநாட்டில் வெளி மாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது நல்லது இல்லைன்னா தேவையற்ற செலவினங்கள் விரயங்கள் நஷ்டங்கள் உங்களுக்கு ஏற்படும் ஆகையினால நீங்கள் ஊரில் வெளிநாட்டத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்க இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் நீங்கள் ரிசர்ச் பண்ணியிருக்கீங்க அல்லது பிஹெச்டி பண்ணுறீங்க அப்படின்னா பண்ணுங்க ஆல்ரெடி நான் பண்ணிட்டு இருக்கேங்கிறவங்க நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு அது மட்டும் இல்லை உத்தர நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் பிஆருக்கோ கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன் வெயிட் இருக்கேன் கிடைக்கல எப்போ வரும்னு தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு அது வருவதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு ஸோ இந்த வருஷத்தில் உங்களுக்கு மணி ரொட்டேஷன் என்பது பெரிய லெவலில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பெரிய முயற்சிகள் வேண்டாம் லைஃப்ல உங்களுக்கான என்னென்ன ப்ராஜெக்டை பண்ணணும் எப்படி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணுமோ அதை மாத்திரம் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க இது இந்த வருஷத்தில் ரொம்ப முக்கியம் இந்த வருஷத்தில் அடிக்கடி பயணங்கள் இருக்கு அந்த பயணத்தால் நமக்கு தேவையற்ற அலைச்சல்கள் செலவினங்களும் இருக்கு உறவுகளால் நன்மை உறவுகளால் பிரச்சனை ரெண்டுமே கலந்து இந்த வருஷம் இருக்கு ஸோ எதிர்பார்த்த செய்திகள் கொஞ்சம் காலதாமதமாக வரும் அதுக்காக நீங்கள் பெரிய அளவில் எஃபர்ட் எடுப்பதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள்லாம் உண்டு அதுலேயும் உத்தர நட்சத்திரத்தில் பிறந்த நீங்க இது வரைக்கும் ரொம்ப நாளாக நான் வந்து பெரும்பனெட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டேன் இது வரைக்கும் நடக்கல அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் நிலையாக இருக்கக்கூடிய சொத்து வாங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அது மட்டுமல்ல நான் வீடு கட்டணும் அல்லது கட்டின வீடு வாங்கணும் நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும் வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்களா கண்டிப்பாக நீங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது இதெல்லாம் வாங்குறதுக்கு எனக்கு பொருளாதார வசதி இருக்காங்கன்னா கண்டிப்பாக இந்த வருஷம் நீங்கள் லோன் போட்டு வாங்குவீங்க நீங்கள் கேட்ட இடத்துல உங்களுக்கு பணம் கடன் கிடைக்கும் அதன் மூலமாக நீங்கள் இதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறையா இருந்துக்கிட்டே இருக்குது உத்தர்த்த பொருந்தமடைக்கும் இந்த வருஷத்தில் யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்களோ கிடைக்கும் குறிப்பாக நீங்கள் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய உற்பத்திக்கு தான நல்ல சேல்ஸ் இருக்குது ஒருவேளை நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் பரவாயில்ல இந்த வருஷம் நீங்கள் விவசாயத்தில் இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு மகசூல் லாபம் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் லைஃப்பில் எல்லாம் இருந்தால் கூட ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் ஒரு ஏற்ற மனநிலை என்பது இருக்கும் ஸோ லைஃப்பில் நீங்கள் பெரிய பிஸ்னஸாக இருந்தாலும் சரி மேங்க்ரண்டாக இருந்தாலும் சரி நல்ல உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி உங்களுக்கு திருப்தியான ஒரு வாழ்க்கை என்பது இல்லை அதனால் கிடைச்சது நமக்கு இறைவன் கொடுத்தது அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருக்கணும் விரக்தி மனப்பயனோட வாழாதீங்க இது ரொம்ப ரொம்ப முக்கியம் அதுக்காக தான் இந்த பலனை சொல்கிறது அது மட்டும் இல்லை இந்த வருஷத்துல ஆண் பெண் யாராக இருந்தாலும் உங்களுடைய தனிப்பட்ட அந்தரங்கமான வாழ்க்கையை மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணாதீங்க இது ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த காலங்களில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப கவனம் செலுத்துங்க இது ரொம்ப முக்கியம் அம்மா இருந்தாங்கன்னா அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்துலேயும் ரொம்ப கவனம் இந்த காலங்களில் உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பாங்க அல்லது அவங்கள விட்டு நீங்கள் பிரிஞ்சுருப்பீங்க குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க குழந்தைகளுக்காக கிடைக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு ஸோ இந்த உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் ஜாப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம் யாரெல்லாம் பெரிய நம்ம வேலை தேடிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக வேலை உண்டு அது மட்டும் இல்லை வேலையில் நான் ப்ரொமோஷனை எது பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் இருக்குது வேலையில் நான் பெரிய லெவலில் இன்க்ரிமெண்ட்டோ இன்சென்டிவோ அரியுது பார்க்குறேன் இது வரைக்கும் வரல எந்த ஒரு மானிட்டரி பெனிஃபிட்டும் எனக்கு கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு வேலையில் அத்தனை விதமான மானிட்டரி பெனிஃபிட்டும் கிடைக்கும் வேலையில் நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி கவர்மெண்ட்டில் ப்ரைவேட் செக்டரில் எனி எது டிட்டல் கண்ட்ஸில் ஏதோ ஒர்க் பண்ணாலும் உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்க அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கொலீக்ஸும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க இந்த காலங்களில் ஏதாவது வழக்குகள் இருக்குது அப்படின்னா வழக்குகள் நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பு அல்லது வழக்குகளில் நீங்கள் ஜெயிப்பதற்கான சூழ்நிலைகள் நிறைய உண்டு இந்த காலங்களில் நீங்கள் லோன் வாங்கிய முதலே சொன்ன எல்லாமே வாங்க வேண்டிய காலம் நீங்கள் என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் பூர்த்தியாகும் அது மட்டும் இல்லை எல்லா விதமான காம்படிஷன்லையுமே நீங்கள் ஜெயிப்பீங்க குறிப்பாக கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எழுதி ரிசல்ட் எதிர்பார்க்குறவங்களுக்கு அது ஃபேவரபிளாக வரும் இது அத்தனையும் இருக்குது எல்லாம் இருக்குது பட் உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம் ஸோ உங்களுக்கு கிரானிக்கா டிசீஸ் இருந்தால் அதில் ரொம்ப கவனமாக இருங்க உடலில் இனம் காண முடியாத வியாதி இந்த வியாதி ஸ்கேனு எக்ஸ்ரே இசிஜிஎம்ஆர்ஐங்கெல்லாம் கட்டுப்படாது யாருக்கெல்லாம் ஸ்கின் டிசீஸ் இருக்குது யாருக்கெல்லாம் ஒபிசிடி தைராய்டு இருக்குது குறிப்பாக உடம்பு இதை கட்டி தேம்பல் கேன்சர் இருக்கிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இந்த வருஷம் உங்களுக்கு இருக்கணும் உத்திர நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம் ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது நம்முடைய ஜாதி மதம் இன மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் உண்டு உங்களுடைய லவ் சக்சஸால நிறைய ஸ்ட்ரகிள் பிரச்சனை இருக்குது ஒருவேளை லவ் பிரேக்கப் ஏற்படுற கூட வாய்ப்புகள் உண்டு யாரெல்லாம் பிஸ்னஸில் இருக்கீங்க அல்லது பிஸ்னஸ்லாம் ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணுறீங்க அல்லது பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அத்தனை பேருக்கும் சுமாரான பலன் தான் உங்களுக்கு தொழில் இல்லை வருமானம் இல்லாமல்ல தொழில் விட்டு விட்டு நடக்கும் தொழில் தகராறு தொழில் நிச்சயமற்ற தன்மை இருக்குது நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா பரவாயில்லாமல் உங்களுக்கு இருக்கும் லைஃப்பில் இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கல டிலே ஆகிட்டு இருக்குங்கிறவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்புகள் உண்டு யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது எது எப்படி இருந்தாலும் இந்த வருஷம் உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடும் பெரிய லெவலில் நான் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கிறேன் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கிறேன் ஒரு தொழில் முனைவோரை வரணும்னு நிற்கிறவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருக்கும் பட்சத்தில் தாராளமாக பண்ணலாம் இந்த வருஷம் முழுவதுமே நீங்கள் விநாயகருடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம் அது மட்டுமில்ல எங்கெல்லாம் துர்க்கை காலி இருக்க வழிபாடும் பண்ணுங்கள் சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க குறிப்பாக சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பைரவருடைய வழிபாடு ரொம்ப முக்கியமாக பண்ணுங்கள் உடல் ஆரோக்கிய நன்கு அமையும் நன்றி வணக்கம்